அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். இலங்கையில் எதிர்வரும் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சாரங்களும் சூடுபிடித்திருக்கின்றன. நாடளாவிய ரீதியில் அனைத்து கட்சியினுடைய வேட்பாளர்களும் மிகப்பெரிய அளவில் பிரச்சாரத்தை ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் இலங்கையின் தேர்தல் குறித்தும் தேர்தலில் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான விடயங்கள், அறிவுறுத்தல்கள், சுவாரஸ்யமான சம்பவங்கள், வேட்பாளர்களுடைய வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான கருத்துக்களை நாங்கள் தினம்தோறும் மாலை வேளையில் உங்களுக்கு தொகுத்து வழங்குவதற்காக தற்போது தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக இலங்கையின் உடைய தேர்தல் களத்திலே தற்பொழுது பல வேட்பாளர்கள் எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறும் தேர்தலில் போட்டியிட்டாலும் கூட பிரதானமாக மூன்று வேட்பாளர்களுக்கிடையே ஒரு மும்முனை போட்டியாக, இந்த ஒரு மும்முனை போராக இந்த தேர்தல் மாறி இருக்கின்றது. தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாசா, தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசநாயக்கா, மூன்று பேருக்கு மத்தியில் தான் மிக கடுமையான ஒரு போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பலரும் பல கருத்து கணிப்புகளை வெளியிடுகின்றார்கள். பல ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் பலரும் தங்களுக்கு ஏற்ற வகையில் பல கருத்துக்கள், பல கணிப்புகள் வெளியிடப்பட்டாலும் கூட 21ஆம் திகதி வரை இந்த தேர்தலில் வெற்றி பெற்று இலங்கையினுடைய அரசு தலைவராக யார் மாறப்போகின்றார்கள் என்ற விடயம் இதுவரை ரகசியமாகத்தான் இருக்கின்றது. இந்த நிலையில் தற்போது தேர்தலில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்கள், நிகழ்வுகள் குறித்து நாங்கள் தினமும் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், தபால் மூல வாக்களிப்பு. எந்த ஒரு தேர்தலிலும் தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னர் அரசு ஊழியர்கள் வாக்களிப்பதற்காக அல்லது தேர்தலுக்கு சென்று வாக்களிக்க முடியாதவர்கள், இராணுவத்தில் இருப்பவர்கள், போலீசில் இருப்பவர்கள், தேர்தல் கடமைகளில் அன்றைய தினம் கடமையாற்றக்கூடிய தேர்தல் திணைக்களத்தில் இருப்பவர்கள், தேர்தல் கண்காணிப்பு பணிகளில் இருப்பவர்கள் என அந்த தேர்தலில் நேரடியாக சென்று தேர்தல் வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிக்க முடியாதவர்களுக்கான தபால் மூல வாக்களிப்புகள் இன்றுடன் நிறைவடைந்திருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கின்றது. குறிப்பாக கடந்த 4, 5, 6ஆம் தேதிகளில் வாக்களிக்க முடியாத அரசு ஊழியர்கள் வாக்களிப்பதற்கு நேற்றைய தினம், அதாவது 11ஆம் தேதியும் இன்றைய தினம் 12ஆம் தேதியும் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் இன்றைய தினத்துடன் இந்த தபால் மூல வாக்களிப்பதற்கான அனைத்து கால அவகாசமும் நிறைவடைந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று தபால் வாக்குகளை பயன்படுத்த முடியும். அவர்கள் பணிபுரியும் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட தேர்தல் அலுவலகங்களுக்கு சென்று வாக்களிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இன்றைய தினத்துக்கு பின்னர் தபால் மூல வாக்குகளுக்கு விண்ணப்பித்த எந்த ஒரு அரசாங்க ஊழியர்களும் தபால் மூல வாக்குகளுக்கு பயன்படுத்துவதற்கு வாய்ப்புகள் கிடையாது என்ற ஒரு அறிவிப்பை தேர்தல் ஆணைக்குழு விடுத்திருக்கின்றார்கள். எனவே தேர்தலில் வாக்களிக்க முடியாத தபால் மூல வாக்களிப்பாளர்களின் உடைய வாக்குகள் அளிக்கப்பட்டு விட்டன. அந்த வாக்களிப்பில் கூட இந்த கட்சியினருக்கு முன்னிலை இருக்கின்றது, இந்த கட்சியினருக்கு முன்னிலை இருக்கின்றது என பலர் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். உண்மையில் தேர்தல் ஆணைக்குழுவின் உடைய சட்டத்திட்டங்களின்படி நாங்கள் பாரிய அளவில் இந்த வேட்பாளர் தான் முன்னணியில் இருக்கின்றார், இவர் தான் முன்னிலை பெற்றிருக்கின்றார் என்ற கருத்துக்களை தேர்தல் முடிவுகள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் வரை வெளியிட முடியாது என்பதுதான் தேர்தல் ஆணைக்குழுவினுடைய சட்டமாக இருக்கின்றது. இருந்த போதிலும் மக்களுடைய கருத்துக்கள் அல்லது அரசியல் சார்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள் பிரதிநிதிகளுடைய கருத்துக்களை நாங்கள் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய விடயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து மஹிந்த ராஜபக்ஷவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. இலங்கையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ 2 தடவைகள் ஜனாதிபதியாக பதவி வகித்தவர். ஆனால் பின்னர் அவருடைய சகோதரர் கோதாபாய ராஜபக்ஷ நாட்டை பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி, மக்களுக்கு ஏற்பட்டுள்ள பாரதூரமான பிரச்சனைகள், அதன் பின்பு நாட்டில் ஏற்பட்ட அரகலய போராட்டம் காரணமாக கோதாபாய நாட்டை விட்டு விரட்டி அடிக்கப்பட்ட சம்பவங்கள், மிகப்பெரிய மக்கள் போராட்டம் கோத்தா கோகம் என்ற பெயரில் காலிமுகத்திடலில் நடைபெற்ற போராட்டங்கள் குறித்து நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இந்த நிலையில் நாட்டை இவ்வளவு தூரம் பின்னடைவுக்கு கொண்டு வந்ததில் கோதாபாய ராஜபக்ஷவும் அவருடைய மகிந்த குடும்பத்தினரும் மிகப்பெரிய அளவில் பங்கு வகித்திருக்கின்றார்கள் என்பதை சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் இன மத பேதமின்றி இலங்கை மக்கள் முழுவதும் தற்போது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். நாடு ஒரு வங்குரோத்து நிலை அடைந்தமைக்கு இவர்கள் தான் காரணம் என. இந்த நிலையில் தான் கோதாபாய வெளியேறிய பின்னர் ரணில் விக்ரமசிங்க ஆட்சியை பொறுப்பேற்றுக் கொண்டார். அதன் பின்னர் ஓரளவுக்கு சற்று நாடு படிப்படியாக இயல்பு நிலைக்கு வந்திருந்த விடயங்களும் பார்த்திருந்தோம். இந்த நிலையில் இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள சூழ்நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் அம்பாந்தோட்டையில் இடம்பெற்ற ஸ்ரீபோபுர பிரதேசத்தில் நடைபெற்ற கூட்டத்தின் மீது சரமாரியான கல்வீச்சு தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றமை ராஜபக்ஷ குடும்பத்திற்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த கூட்டத்தில் ஜனாதிபதி வேட்பாளரான நாமல் ராஜபக்ஷ, ராஜபக்ஷவின் சகோதரர் சமல் ராஜபக்ஷ, அவருடைய மனைவியார் சிரந்தி ராஜபக்ஷ ஆகியோர் பங்கேற்கவிருந்த போதிலும் இந்த சம்பவத்தின் பின்னர் அவர்கள் அந்த கூட்டத்தில் பங்களிப்பு செய்யவில்லை என்ற தகவல் வெளியாக இருக்கின்றது. இந்த கல் தாக்குதல் காரணமாக ஒரு குழந்தை ஒன்றும் ஒரு முதியவரும் காயமடைந்திருக்கின்றார்கள். காயமடைந்த குழந்தையை நாமல் ராஜபக்ஷனுடைய தாயார் சிரந்தி வைத்தியசாலை சென்று பார்வையிட்டிருக்கின்றார் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. ஒரு காலத்தில் மஹிந்த ராஜபக்ஷவை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் விசாரணை செய்வதற்கு கூட செல்ல முடியாத ஒரு மிகப்பெரிய கோட்டையாக அம்பாந்தோட்டை மாவட்டம் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு இருந்தது. ஆனால் அவரும் அவருடைய குடும்பத்தினரும் செய்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நிர்வாக சிக்கல்கள் பல விடயங்கள் காரணமாக இன்று அம்பாந்தோட்டையிலேயே மஹிந்த ராஜபக்ஷவின் கோட்டை என்று கூறக்கூடிய இடத்தில் நாமல் ராஜபக்ஷ கல்லறி தாக்குதல் மூலமாக விரட்டியடித்திருக்கின்றார் என்பது மக்கள் நினைத்தால் எந்த விடயமும் எந்த கணத்திலும் மாறும் என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. இந்த காரணங்கள் என்ன, எதற்காக இந்த நாமல் ராஜபக்ஷவினுடைய கூட்டத்தில் அவருடைய சொந்த மாவட்டத்திலேயே அவர் விரட்டியடிக்கப்பட்டிருக்கின்றார்?
உங்களுடைய கருத்துக்களை நிச்சயமாக கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு, அடுத்து அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர், இம்முறை ஜனாதிபதி தேர்தல் களத்திலே மிக முக்கியமான ஒரு வேட்பாளர். பல கருத்து கணிப்புகளில் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வாய்ப்பாகவும் பல கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் அனுரகுமார திசாநாயக்கா வெளியிட்ட கருத்துக்களால் இன முரண்பாடுகள் ஏற்படும் அபாயம் இருப்பதாக தெரிவித்து அவர் மீது தேசப்பற்றுள்ள மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் சுகத் கோபாபத்திரவினால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தென்பகுதி மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கின்றார்கள், இதன் மூலம் அந்த மாற்றம் வரும். ஆனால் வடபகுதி மக்கள் இந்த மாற்றத்தின் ஒரு பகுதியாக மாறவில்லை என தென்பகுதி மக்கள் தெரிவிக்கக்கூடும் என யாழ்ப்பாணத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இடப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் கூட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்கா குறிப்பிட்டார். இது இனங்களுக்கிடையே முரண்பாட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயம் என்று சொல்லி குற்ற தடுப்பு புலனாய்வு பிரிவு CIDயில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்தில் என்ன முரண்பாடு இருக்கின்றது என்பது சொல்ல தெரியவில்லை. ஏனெனில் தெற்கில் ஒரு மாற்றம் வர இருக்கின்றது, இதில் வடக்கு மக்கள் பங்களிக்கவில்லை என மக்கள் நினைக்கின்றார்கள் என்று ஒரு இயல்பான விடயத்தை கூறியிருக்கின்றார்கள். இதை ஒரு இனவாத ரீதியில் இனங்களுக்கிடையில் முறுகலை ஏற்படுத்தும் என்றெல்லாம் சொல்லக்கூடிய விடயம் இது முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்து இருக்கலாம் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. எனில் இதைவிட பல இனவாத கருத்துக்களை பலர் கூறி வருகின்றார்கள், பேசி வருகின்றார்கள், கூறியிருக்கின்றார்கள். தமிழ் மக்களுக்கு எதிராக, முஸ்லிம் மக்களுக்கு எதிராக, தமிழ் பேசும் மக்களுக்கு எதிராகவெல்லாம் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும் போது இந்த விடயத்தை இவர்கள் இவ்வளவு பெரிதுபடுத்தி குற்றப்புலனாய்வு தடுப்பு வரை முறையிட்டிருக்கின்றமைக்கான காரணம் என்ன என்பது நமக்கு தெரியவில்லை. உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். அடுத்து இலங்கையினுடைய வரலாற்றில் அதிகூடிய வாக்குகளை பெறப்போகும் இலங்கை ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கா இருப்பார் என முன்னாள் ஆளுநர் ஆசாத் சாலி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக கல்முனை சாய்ந்தமருது பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கலந்துரையாடல் மேற்கொள்ளும் போது ஆசாத் சாலி முன்னாள் மேல்மாகாண ஆளுநர் தெரிவித்திருக்கின்றார். முழு நாடும் அனுராவுக்கென்று சிலர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மறுமுனையில் சஜித் இப்போது ஜனாதிபதி ஆகிவிட்டதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார். சஜித் மற்றும் அனுரா உள்ளிட்ட இவர்கள் அனைவரும் வேடிக்கையாக பாத்திரங்களாக இருக்கின்றார்கள். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முதிர்ச்சியானவர். கோத்தாபாய ராஜபக்ஷ நாட்டை விட்டு சென்ற போது எவரும் நாட்டை பொறுப்பேற்காத சூழலில் ரணில் விக்ரமசிங்க துணிச்சலாக அவர் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் கூட துணிச்சலாக அந்த பதவியை ஏற்றுக்கொண்டு நாட்டை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கின்றார். நாட்டினுடைய நிலைமை அவர் மாற்றி இருக்கின்றார். இதன் பலனாக அவருக்கு 50 லட்சங்களுக்கு மேற்பட்ட வாக்குகள் பெற்றுக்கொள்வார். இது இலங்கை வரலாற்றில் அதிகப்படியான வாக்குகளாக பதிவாகும். தொடர்ந்தும் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க முதிர்ச்சியான தலைவர் இருந்து நாட்டை வழிப்படுத்துவார் என இது எங்களுடைய கருத்தல்ல, ஆளுநர் அசாத் சாலி சாய்ந்தமருது கூட்டத்தில் குறிப்பிடக்கூடிய கருத்துக்களாக அது பதிவாகி இருக்கின்றது. அடுத்து அசத் சாலி குறிப்பிட்டதைப் போல மஹிந்த ராஜபக்ஷவின் உடைய புதல்வர் நாமல் ராஜபக்ஷ சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தாம் வெற்றி பெற்றால் பிரதமர் பதவியை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்க உள்ளதாக பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அதே நேரம் தாம் வெற்றி பெற்றால் எதிர்வரும் 22ஆம் தேதியே நாடாளுமன்றம் கலைக்கப்படும், தமது தரப்பினரின் ஒத்துழைப்புடன் இடைக்கால அமைச்சரவை ஒன்று உருவாக்கப்படும் என பொதுஜன பெரமுன வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இவர் ஜனாதிபதியாக வருவதே மிக பெரும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆனால் இவர் ஜனாதிபதியாக வந்தால் பிரதமரை யார் நியமிப்பேன், இடைக்கால அமைச்சரவை கூறுவ அமைப்பை பற்றியெல்லாம் இவர் கூறுவது எவ்வளவு தூரம் சாத்தியமான விடயம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே ஒரு பழமொழி கூறுவதைப் போலத்தான் முதலில் ஜனாதிபதியாவதற்கு முன்பே யாரை பிரதமராக நியமிக்கப் போகின்றோம் என்ற வகையில் இவர் பேச்சுக்களை ஆரம்பித்திருப்பது ஒரு பக்கம் சிங்கள ஊடகங்களில் செய்தியாகவும் மறுபக்கம் அது ஒரு விமர்சனமாகவும் பார்க்கப்படுகின்றது. அடுத்து அம்பாறை சாய்ந்த மருதில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்காவை ஆதரித்து நடைபெற்ற இயலும் ஸ்ரீலங்கா பிரச்சார கூட்டத்தில் கடுமையான மோதல் இடம்பெற்றிருக்கின்றது. சாய்ந்த மருதில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கூட்டத்தின் முடிவில் இந்த மோதல் ஏற்பட்டதால் மிகப்பெரிய பதற்றம் அந்த பகுதியில் ஏற்பட்டது. பின்னர் போலீசார் கலகமடக்கும் படையினரை வரவழைத்து நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஜனாதிபதியுடன் சென்று கைகுலுக்கும் போது ஏற்பட்ட வாய்த்தர்க்கமே இந்த மோதலுக்கு காரணம் என்றும் இதை யாரும் அரசியல் ரீதியாக மாற்றம் பெற செய்ய வேண்டாம் என ரணில் விக்ரமசிங்காவினுடைய ஆதரவாளர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தும் ஒன்று வழியாக இருக்கின்றது. அடுத்து டிக்டாக் நிறுவனம் குறித்து இலங்கை தேர்தலுடன் தொடர்புபடுத்தி ஒரு மிக முக்கியமான செய்தி வெளியாக இருக்கின்றது. தற்போதுள்ள சூழ்நிலையில் சமூக வலைத்தளங்களில் டிக்டாக் மீது மிகப்பெரிய விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. டிக்டாக் நிறுவனம் மூலம் தவறான வதந்திகள் பரப்பப்படுகின்றது, தவறான செய்திகள் பரப்பப்படுகின்றது. இளைஞர்கள் மிகப்பெரிய கலாச்சார சீரழிவுக்கு டிக்டாக்கு உள்ளாகின்றார்கள் என்ற விடயங்கள் எல்லாம் பரப்பப்படுகின்றது. அது மட்டுமல்ல, டிக்டாக் ஊடாக பல நாட்டினுடைய ரகசியங்கள், பல விடயங்கள் தவறான முறையில் பிரசுரிக்கப்படுகின்றது என்ற குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் எதிர்வரும் இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தவறான தகவல்களை பரவுவதை தடுக்க டிக்டாக் நிறுவனம் தயாராக இருப்பதாக அதனுடைய செயல் திட்ட மேலாளர் தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையில் தேர்தல் தொடர்பில் பகிரப்படும் உள்ளடக்கங்களை சரிபார்க்க அங்கீகாரம் பெற்ற நியூஸ் செக்கர் தகவல் சரிபார்த்தல் அமைப்புடன் டிக்டாக் கைகோர்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த திட்டம் இம்முறை அமுல்படுத்தப்படும் எனவும் இலங்கையின் தேர்தல் ஆணைக்குழு தேர்தல் மையத்துடனும் டிக்டாக் நிறுவனம் தொடர்பில் இருக்கும் எனவும் இந்த தேர்தல் மையம் ஆங்கிலம், சிங்களம், தமிழ் ஆகிய மொழிகளில் தன்னுடைய சேவையை வழங்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பயனர்களுக்கு தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ தகவல்களை வழங்குவதும் அது தொடர்பான அடிக்கோடிட்ட தகவல்களை சரிபார்ப்பதும் டிக்டாக்கினுடைய வழிகாட்டல்களை மீறும் தகவல்களை உடனடியாக அகற்றுவதும் தேவையற்ற பொய்யான தகவல்கள் பரப்பப்படுவதை கட்டுப்படுத்தி நம்பகமான ஆதாரங்களுக்கு தேடல்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு விடயத்தை டிக்டாக் செய்யும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக அவ்வாறு செய்தால் மிக மிக ஒரு ஆரோக்கியமான விடயமாகத்தான் இருக்கின்றது. ஏனெனில் தேர்தல் காலத்திலே மிகப்பெரிய அளவில் வதந்திகளும் அது தொடர்பான பொய்யான தகவல்களும் அந்தந்த கட்சி ஆதரவாளர்களால் பரப்பப்படுவது வழக்கமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் டிக்டாக் இம்முறை ஒரு செய்தி பிரிவு ஒன்றை ஸ்தாபித்து அவர்கள் வடிகட்டி எடுக்கக்கூடிய உறுதிப்படுத்தக்கூடிய தகவல்களைத்தான் தாங்கள் டிக்டாக்கில் அனுமதிப்போம், பொய்யான தகவல்களை உடனடியாக அகற்றி விடுவோம் என்று கூறியிருப்பது இலங்கை தேர்தலில் அது முழுமையாக டிக்டாக் நிறுவனம் சொன்னபடி கடைபிடிக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அது பயனுள்ள வகையில் டிக்டாக் பயனாளர்களுக்கு இருக்கும் என்பதுதான் வெளிப்படையான விடயம். இவை இன்றைய நாளில் இலங்கையினுடைய தேர்தல் களத்தில், ஜனாதிபதி தேர்தல் களத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய சில முக்கியமான விடயங்களாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் ஜனாதிபதி தேர்தலில் நடைபெற இருக்கும் முக்கியமான விடயங்கள், அது தொடர்பான செய்திகள், அது தொடர்பான நிகழ்வுகள், ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடக்கூடிய முக்கிய கட்சிகளின் முக்கியஸ்தர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் அனைத்தையும் உங்களுக்கு தினமும் மாலை வேளையில் நாங்கள் தர இருக்கின்றோம். அந்த செய்திகளோடு இணைந்திருப்பதனூடாக இலங்கை அரசியலில் நடைபெறவுள்ள மாற்றங்களையும் ஜனாதிபதி தேர்தல் 2024 நடைபெறவுள்ள மிக முக்கிய நிகழ்வுகளையும் அறிந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அன்பின் சந்துரு. வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.